இலங்கையில் இடம்பெற்ற ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் முக்கிய சாட்சியாக பார்க்கப்படுகின்ற அசாத் மௌலானாவை இலங்கை அழைத்து வருவதில் அனுர அரசு தீவிரம் காட்டியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மற்றொரு செய்தியாக, மஹிந்த ராஜபக்சவிற்கு விஜயராமையில் இருக்கின்ற உத்தியோகபூர்வ இல்லத்தை வழங்குவது தொடர்பான கலந்துரையாடலின் போது அனுரவும் கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தில் இருந்ததாக தற்பொழுது ரணில் பகிரங்கப்படுத்தியிருக்கின்றார். இந்த இரண்டு செய்திகள் தொடர்பில் தான் இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இலங்கையிலே யுத்தத்திற்கு பிறகாக, அதாவது உள்நாட்டு யுத்தம் நிறைவடைந்ததன் பின்னர் இலங்கையை உலுக்கிய ஒரு தாக்குதல் சம்பவம் என்றால் அது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தான். கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தில் யாருமே எதிர்பாராத விதமாக அந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றிருந்தது. அதன் எதிரொலியாக இலங்கை பல நெருக்கடிகளை சந்தித்தது. இன்னும் சொல்ல போனால் அந்நிய செலவாணி பற்றாக்குறைக்கு இலங்கை தள்ளப்பட்டதுக்கு அந்த தாக்குதல் சம்பவம் காரணமாக அமைந்தது. அதாவது சுற்றுலாத்துறைக்கு பேரிடியை ஏற்படுத்திய ஒரு சம்பவமாக அந்த தாக்குதல் சம்பவம் பதிவாக இருந்தது. அதனால் இலங்கை வருகின்ற சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை மிக குறைவாக இருந்தது. இந்த சூழ்நிலையில் இந்த சம்பவத்திற்கு பின்னர் பல வருடங்கள் ஆகிவிட்டது. ஜனாதிபதிகளும் மாறி மாறி வந்து விட்டார்கள். ஆனால் இந்த தாக்குதலுக்கு பின்னணியில் யார் செயற்பட்டார்கள், இந்த தாக்குதலுக்கு யார் காரணம் என்பது தொடர்பாக எந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டாலும் முடிவு வருவதில்லை. அதேவேளை சந்தேக நபர்களும் கைது செய்யப்படவில்லை. இந்த நிலையைத்தான் கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் இதையே மையப்படுத்தி ஜனாதிபதியாக வந்தார். அதாவது நாங்கள் இருந்தால் தான் இந்த நாட்டை பாதுகாக்க முடியும், நாங்கள் இருந்தால் தான் இந்த நாட்டை மீட்டெடுக்க முடியும், நாங்கள் இருந்தால் தான் இந்த நாட்டுக்கு பாதுகாப்பு, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்தாரிகளை நாங்கள் அம்பலப்படுத்துவோம் என்ற ஆட்சிக்கு வந்து அதன் பின்னர் அது தொடர்பான விசாரணை அறிக்கைகள் எல்லாம் பார்த்துவிட்டு இதை நான் வெளிப்படுத்தினால் எனக்கு நெருக்கமானவர்கள் பாதிக்கப்படக்கூடும் என்று அதை தவிர்த்ததாக அரசியல்வாதி ஒரு குற்றம் சாட்டியிருந்ததாக செய்திகள் வெளியாக இருந்தது. இந்த நிலையில் அதற்கு பிறகாக ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்திருந்தார். அப்போதும் இந்த பிரச்சனை தீர்க்கப்படவில்லை. அப்போது நாட்டின் பொருளாதாரம் தொடர்பாகவே கவனம் செலுத்தப்பட்டிருந்தது. அவர் இதில் கவனம் செலுத்தியிருந்தாலும் உண்மை வெளிவந்திருக்குமோ என்று தெரியாது. இந்த சூழ்நிலைத்தான் தற்பொழுது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக அதிகமாக பேசிய அனுரகுமார திசநாயக்க ஜனாதிபதியாக இருக்கின்றார். அது தொடர்பான விசாரணைகளை அவர்கள் நடத்துவார்களா, அதன் உண்மைத்தன்மை வெளிப்படுத்துவார்களா என்கின்ற கேள்வி இருக்கின்றது. இந்த நிலையில் தற்பொழுது ஒரு நடவடிக்கை அவர்கள் மேற்கொண்டிருக்கின்றார்கள். சுவிஸில் அகதி தஞ்சம் பெற்றிருக்கின்ற அசாத் மௌலானாவை இலங்கை அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக பல விடயங்களை சனல்போ தொலைக்காட்சியினூடாக அசாத் மௌலானா வெளிப்படுத்தியிருந்தார். அதிலே ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் தொடர்பாகவும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் அதாவது பிள்ளையான் தொடர்பாகவும் பல குற்றச்சாட்டுக்களை அவர் முன்வைத்திருந்தார். எனக்கு இந்த சம்பவம் தொடர்பாக தெரியும் என்று கூறியிருந்தார். அப்போது அவரது நேர்காணல் வெளியான போது இலங்கையிலே பெரும் சர்ச்சை ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் அவரே இலங்கை அழைத்துவதற்கான நடவடிக்கைகளை அனுர அரசு மேற்கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அதன் அடிப்படையில் அவருக்கான விமான பயணத்தடை நீக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இருந்த போதிலும் சுவிஸில் அகதி தஞ்சம் கோரியிருக்கின்ற ஒருவரை இலங்கைக்கு மீளவும் அழைத்து வருவது தொடர்பாக சுவிஸ் சட்டத்திட்டங்களுக்கு அமைய முடியாத ஒரு காரியமாக இருக்கின்றது. இவ்வாறான பின்னணியில் தான் சுவிஸ் தூதரக அதிகாரிகளுடன் இலங்கை அதிகாரிகள் பேசி வருவதாகவும் கூறப்படுகிறது. அதன் எதிரொலியாக அவரை நாட்டுக்கு அழைத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் கூறப்படுகின்றது.
மற்றொரு செய்தியாக மஹிந்த ராஜபக்சவிற்கு வழங்கப்பட்டிருக்கின்ற உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பாக தற்பொழுது பேசப்படுகின்றது. கொழும்பு விஜயராம பகுதியில் இருக்கின்ற உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து மஹிந்த ராஜபக்ச அவர்கள் எழுந்து செல்ல வேண்டும் என்று அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றார். இதன் மூலமாக மக்களின் வரிப்பணம் செலவிடப்படுவதாகவும் எனவே அவர் அங்கிருந்து வெளியேறி செல்ல வேண்டும் என்று அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் தொடர்ந்து கருத்துக்களை தெரிவித்து வருகிறது. இவ்வாறான சூழ்நிலையில் நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஒரு தகவலை பகிரங்கப்படுத்தி இருக்கின்றார். அதாவது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தில் மஹிந்த ராஜபக்சவிற்கு உத்தியோகபூர்வ இல்லம் வழங்கப்படுவது தொடர்பான கலந்துரையாடலில் கலந்து கொண்டிருந்தார். அப்போது முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்ரிபால சிறிசேன, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆகியோருடன் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அங்கிருந்தார். சட்டத்தின் அடிப்படையிலே அவருக்கு அந்த இல்லம் வழங்கப்பட்டது, அரசியலமைப்பின் அடிப்படையிலே அந்த இல்லம் வழங்கப்பட்டிருக்கிறது என்கின்ற கருத்தை ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எந்தவித உத்தியோகபூர்வ இல்லங்களையும் எடுத்துக்கொள்ளவில்லை. அவர் அவரது வீட்டில் தான் இருக்கின்றார். இருந்த போதிலும் ஆனால் கொடுக்கப்பட்ட ஒரு விடயம் அரசியலமைப்பு ரீதியாக கொடுக்கப்பட்டது, அது தேவையான ஒரு விடயம் என்று ரணில் கூறியிருக்கின்றார். ஆகவே மஹிந்தவிற்கு உத்தியோகபூர்வ இல்லம் வழங்குகின்ற அந்த காலப்பகுதியில் அந்த கூட்டத்தில் அனுரவும் இருந்துவிட்டு இன்று அவர் வெளியேற வேண்டும் என்று கூறுகின்றார். அப்போதே அந்த எதிர்ப்பை தெரியப்படுத்தி இருக்கலாம் என்கின்ற கருத்தை மக்கள் தெரிவித்து வருகின்றார்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.